Devangar சமூக நல இயக்கத்தின் தலைவர், மதிப்பிற்குரிய அரசியல் வழிகாட்டி எங்கள் ஆசான் திரு ஜெயபால் அண்ணா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஜெயபால் அண்ணா, இப்போ இந்த S.I.R. அப்படின்னு இந்த போயிட்டு இருக்கிற விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்து, உங்களுடைய ஆலோசனைகளை கொஞ்சம் பதிவு பண்ணுங்க.
வாழ்த்துக்கள் கபீர். இன்றைய தினம் S.I.R. என்ற ஒரு செய்தியை மத்திய தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. தமிழகத்திலே S.I.R. படிவங்கள், அதாவது வாக்காளர்களுக்கு தீவிர வாக்காளர் கணக்கீட்டு படிவம் எனுமரேஷன் செய்வதற்காக கொடுக்கப்பட்டு இருந்திருக்கிறார்கள், கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதை எதிர்த்து தமிழக அரசு இன்றைய தினம் சுப்ரீம் கோர்ட்டிலே அவர்கள் வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். ஏன் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்றால், இன்றைய தினம் அந்த கணக்கீட்டு படிவத்தை வைத்துக்கொண்டு இரண்டு படிவங்கள் கொடுக்கிறார்கள். ஒரு படிவம் தாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு படிவம் ஃபில்லப் செய்து பூத் லெவல் ஆபீசரிடம் கொடுக்கப்பட வேண்டும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் கொடுக்கப்பட்டுள்ள செய்திகளை பார்ப்போம் என்றால், நம்முடைய வாக்காளனுடைய பெயர், தந்தை பெயர் இருக்கலாம், விலாசம் இருக்கலாம், பூத் எண் இருக்கலாம், வரிசை எண் இருக்கலாம். ஆனால் அவர்கள் கேட்கின்ற செய்தி, தாய் தந்தையருடைய பெயரையும் குறிப்பிட வேண்டும், அவர்களுடைய பூத் எண் குறிப்பிட வேண்டும், அவர்கள் வாக்களித்த இடம் குறிப்பிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மூன்றாவதாக அவர்கள் என்ன கேட்கின்றார்கள்? மூதாதையர்கள், பேரண்ட்ஸ் உடைய பேரண்ட்ஸ், தாத்தா பாட்டியினுடைய பெயர்களையும் குறிப்பிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய வாக்காளரின் வாக்காளர் பெயர், வரிசை எண், பூத் எண், எங்கே வாக்களித்தார்கள், ஸ்கூலின் பெயர். ஆகவே இவையெல்லாம் தெரிவிப்பதற்கு படித்தவர்களால் முடியுமா என்றால் அதுவே கஷ்டம். இதுவரை நடந்து கொண்டிருந்த வாக்காளர் படிவ எனுமரேஷன் படிவங்கள் எல்லாம் அனைத்து தேர்தல்களிலும் வாக்காளர் இருக்கின்றாரா இல்லையா, இறந்து விட்டார் என்றால் நீக்கி விடுவார்கள், இருக்கிறார்கள் என்றால் டிக் அடித்துக் கொள்வார்கள், அல்லது இடம் மாறி இருந்தால் இடம் மாற்றி அந்த விலாசத்தை பதிவு செய்து அந்த வாக்காளரை அந்த இடத்துல வாக்களிக்க ஏற்பாடு செய்து தருவார்கள். இந்த பணியை மேற்கொண்டால்தான் நாம் சுமூகமாக வாக்களிக்க முடியும். இந்த S.I.R. படிவத்திலே குறிப்பிட்டது போல் செய்வோம் என்றால் 1,50,000 வாக்காளர்கள் இன்றே இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. தமிழகத்திலே 6 கோடி 36 லட்சம் பேர் வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 6.5 கோடி, 6 கோடி 50 லட்சம் வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். இதில் தற்பொழுதே ஒரு 1.5 லட்சம் வாக்காளர்கள் இல்லை என்று சொல்லப்படுகிறது என்றால், S.I.R. படிவத்தின் மூலியமாக ஃபில்லப் செய்து, அதாவது படிவங்களை நிரப்பி தருவதற்கு போதிய அவகாசம் இருக்கிறதா என்றால் இல்லை.
ஏனென்றால் தமிழக தேர்தல் 2026 ஏப்ரல் அல்லது மே மாதம் வரலாம் என்று யூகிக்கப்படுகிறது. அப்படியே 4-5 மாதங்கள் கழித்து வருவதற்கு இந்த படிவம் ஃபில்லப் செய்து கொடுத்து இது பதிவிலே ஏற்று வாக்காளர்களுடைய தயார் செய்து வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்து இதையெல்லாம் செய்துவிட முடியுமா என்று தேர்தல் கமிஷன் சிந்திக்க வேண்டும். தேர்தல் கமிஷன் இன்று மத்திய அரசாங்கத்துடைய கைப்பாவையாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் பிஜேபியினுடைய கைப்பாவையாக இருக்கிறது. பிஜேபி அரசும் கூட RSS கைப்பாவையாக இருக்கிறது. ஆகவே RSS என்ன சொல்லுகிறதோ அதை தான் மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது, பிஜேபி அரசு செய்கிறது. அதை தேர்தல் கமிஷன் மூலமாக மக்களுக்கு தெரியப்படுத்தி மக்கள் இதை ஃபில்லப் செய்து கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் தமிழகத்திலே இருக்கக்கூடிய மக்களில் பாதி பேர் கூட படித்தவர்கள் இருக்கின்றார்களா என்பது ஐயப்பாடுதான். படித்தவர்களே ஃபில்லப் செய்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற பொழுது நாம் படிக்காத மக்கள் எல்லாம் எப்படி இது ஃபில்லப் செய்து கொடுப்பார்கள்? தாய் தந்தையருடைய பெயர்கள் அவர்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். அவர்கள் எங்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பது தெரியுமா? ஐயப்பாடுதான். தாய் தந்தையர்களுடைய தாய் தந்தையர்கள், அதாவது தாத்தா பாட்டியினுடைய வாக்குகள் எங்கிருந்ததுன்னு, எந்த ஸ்கூலில் வாக்களித்தார்கள், பூத் எண் என்ன, வரிசை எண் என்று தெரியுமா என்றால் அதுவும் தெரியாது. ஆகவே இவையெல்லாம் எதிர்த்து போதிய அவகாசம் இல்லை என்பதை குறிப்பிட்டு தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்டிலே வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள். அந்த வழக்கு நிலுவையில் உள்ளதால், இப்பொழுதுதான் தொடுத்திருக்கிறார்கள், நிலுவையில் உள்ளதால் இந்த பணியை எனுமரேஷன் செய்வதை மத்திய அரசாங்கம் தேர்தல் கமிஷன் நிறுத்தி வைக்க வேண்டும். பழைய முறையை கையாண்டால் தான் தமிழகத்திலே சுமூகமான தேர்தல் நடைபெறும் என்பதையும் நான் இங்கே சொல்லிக் கொள்கின்றேன். ஏனென்றால் அது மட்டுமல்ல, நம்முடைய வாக்காளர்கள், நம்முடைய தமிழக மக்கள், தேவாங்க குலத்தை சார்ந்த அத்தனை மக்களும் எல்லோருமே பொதுமக்கள் தான். அத்தனை மக்களுமே தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்றால் எல்லோரும் உரிமை பெற்றவர்கள் தான். இந்த SIR முறைப்படி செல்வோம் என்றால் நம்முடைய குடியுரிமை பறிக்கப்படுவது போல் ஆகிறது. தாத்தா பாட்டி பெயர் வேண்டும், அம்மா அப்பா பெயர் வேண்டும், நம்முடைய விலாசங்கள், மூதாதையர் விலாசங்கள் எல்லாம் வேண்டும் என்றால் தேர்தல் கமிஷன் பணி இல்லை. குடியுரிமை ஒழிப்பதற்கோ அவர்களுக்கு உரிமை கிடையாது. அந்த லாக்கா வேறு, இந்த லாக்கா வேறு. ஆகவே குடியுரிமை பறிக்கப்படுவது போல் தெரிகிறது. இப்பொழுது பீகார் தேர்தலும் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த பீகாரத்தில் இதே SIR படிவங்களை வைத்து அவர்களுக்கு பாதி பேருக்கு வாக்குகள் இல்லாமல் செய்து விட்டார்கள். வாக்களிப்பதற்கு முடியாமல் போய்விட்டது. ஆகவே ஆகவே வருகின்ற தேர்தலிலே வாக்களிப்பதற்கு ஏதுவாகத்தான் இந்த பணியை செய்ய வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, தமிழக தேர்தலில் வாக்களிக்கின்ற உரிமை பெற்றவர்கள் அத்தனை பேரும் இந்திய குடிமக்கள் தான். இந்திய குடிமக்களாக இருந்து கொண்டு வாக்களிக்க வருவார்களே தவிர தான் மூதாதையர்கள் பெயரை சொல்லிக் கொண்டு வருவதில்லை. ஆகவே இதை மனதிலே கொண்டு தேர்தல் கமிஷனும் மத்திய அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவாங்க குலத்தின் மக்கள் அனைவருமே பொதுமக்களாக இருந்து கொண்டு பொதுமக்களில் நாமும் ஒருவர்தான், நாமும் அதிலே பங்கிட்டு வாக்களிப்பதற்கு ஏதுவாக இருக்க வேண்டும். RSS முறியடிக்க வேண்டும், BJP முறியடிக்க வேண்டும். இந்த பணியை முறியடித்து தமிழகத்திலே உள்ள தமிழக மக்களும் தேவாங்க குல மக்களும் அனைவரும் ஒன்றாக நின்று போராடினால்தான் இது வெற்றி பெற முடியும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
நன்றி தலைவரே, நன்றி. இப்போ இந்த SIR என்பது முறை இல்லை என்கிறார்கள் சிலர். எப்படின்னா, இதுல ஆக்சுவல் ரூல்ஸ் பிரகாரம் SRன்னு உண்டு, IRன்னு உண்டு. SIRன்னு எந்த சட்டத்திட்டமும் இல்லை அப்படிங்கிறது தெரிவிக்கிறாங்க.
ஆமாம்.
இன்னொன்னு என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, இந்த SIR என்பது இவங்களாக தன்னிச்சையாக இவங்களாக உருவாக்கிய சட்டத்திட்டம்னு சொல்றாங்க.
சொல்லுங்க. ஆமா ஆமா.
இன்னொன்னு நிறைய சொல்றது என்னன்னா, யாருக்கு வேண்டுமானாலும் வாக்குரிமை மறுக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு அச்சப்பாடு நிலவுகிறது. அதாவது வந்து யாருக்குமே எல்லாருமே அவங்களுடைய தாத்தா பாட்டி எல்லாம் எந்த வயசுல இருந்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. இப்ப நான்லாம் வந்து பிறந்தேன்னா, நான் பிறந்தப்போ எனக்கு நான் ஒரு 10 வயசு வரைக்குமே நடந்தது ஞாபகம் இருக்குமா?
சொல்லுங்க.
அப்ப நான் 10 வயசு இருக்கிறப்ப என் தாத்தா பாட்டிக்கு 60-70 வயசு இருக்கும். அவங்க எங்க ஓட்டு போட்டாங்க எனக்கு என்ன தெரியும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப ஓட்டுனா என்னன்னு எனக்கு தெரியாது. அப்போ எனக்கு ஒரு 2 வயசு வர்ற வரைக்கும் எங்க தாத்தா பாட்டிங்க உயிரோட இருந்திருந்தா தான் எனக்கு ஓரளவாத ஞாபகம் இருக்கும்.
கண்டிப்பா.
அவ்வளவு தூரம் எத்தனை பேர் குடும்பத்துல இருந்தாங்கங்கிறது ஒரு கேள்விக்குறி. பத்தாவதுக்கு அந்த காலத்துல வந்து கொள்ளை நோய்கள் வந்து கொத்து கொத்தா மடிந்ததாக சரித்திரம் இருக்கிறது.
இருக்கிறது.
அப்ப நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரியான டீட்டெயிலே தெரியாது. நிறைய பேர் வந்து ஒரு ஊர்ல இருந்து கிராமத்துல இருந்து பிழைக்கிறதுக்கு வேற ஊர்ல வந்து செட்டில் ஆனதெல்லாம் இருக்குது. பத்தாவதுக்கு அந்த காலத்துல இவ்வளவு தூரம் தேர்தல் ஆணையம் ரெக்கார்ட்ஸுமே கிடையாது. இப்பவாது கொஞ்சம் கணினி இருக்கு, கம்ப்யூட்டரைஸ் மூலமாக ரெக்கார்டு இருக்கு. அந்த காலத்துல எதுவுமே கிடையாது. எல்லாமே பேப்பர் போலிங் தான். அப்படி இருக்கிறப்போ இந்த கேள்விகள் எல்லாம் எதை நோக்கி இருக்கிறது? ஏனென்றால் அவங்கள்ட்டயே ரெக்கார்டு கிடையாது. இது வந்து தேர்தல் ஆணையத்திட்டயே கேட்டா அந்த இருக்குமாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை.
அவங்ககிட்டே கிடையாது.
ஏன்னா வந்து அந்த காலத்துல எல்லாமே பேப்பர்ல தான் இருந்துச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
இப்போ பேப்பர்ல இருந்த தாத்தா பாட்டியோட ரெக்கார்டு அவங்கள்ட்டயே இல்லைங்கிறப்ப எங்கள்கிட்ட எப்படி இருக்கும்? அப்ப அவங்க இது கேள்வியை கேட்டு அவங்க எப்படி இதை ஊர்ஜிதப்படுத்துவாங்க, எப்படி வெரிஃபை பண்ணுவாங்க? இந்த படிவத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற கேள்வி எல்லாம் வாக்காளர்களுடைய ஜனநாயக உரிமையை பறிப்பதாகத்தான் தோன்றுகிறது. எனவே படித்தவர்கள் இன்னமும் எனக்கென்ன என்று இருக்காமல் புரட்சியாக நமக்கு பெற்றுத்தந்த சுதந்திரத்தை காக்கும் வகையில் இப்போ வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காந்தி, மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, அதுக்கப்புறம் வல்லபாய் பட்டேல், அதுக்கப்புறம் சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்ற பெருந்தலைவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை உயிரை பணயம் வைத்தெல்லாம் கூட போராடி நமக்கு வந்து பெற்றுத்தந்த சுதந்திரத்தை, இப்போ தமிழகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கர்ம வீரர் காமராஜர், அதுக்கப்புறம் நம்ம வ.உ. சிதம்பரம் பிள்ளை, இது மாதிரி இது மாதிரி எவ்வளவோ பெரிய பெரிய ஆட்கள் தங்களுடைய பொருள், தங்களுடைய உயிரை தியாகம் செய்து நமக்கு பெற்றுத்தந்த சுதந்திரம், ஜனநாயக உரிமையை மறுப்பதாக பலர் கருத்து தெரிவிக்கின்றனர். அப்ப இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க தலைவர்? இது ஒரு ஜனநாயக உரிமை மீறல்.
இப்போ அதாவது நாம் சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த நமது தலைவர்கள் மகாத்மா காந்தி, நேரு, ஜவஹர்லால் நேரு மற்றும் பண்டித சுபாஷ் சந்திர போஸ், சர்தார் வல்லபாய் பட்டேல், அகில இந்திய லெவலில் இவர்கள் போராடினார்கள். தமிழகத்திலே திருப்பூர் குமரன், வ.உ. சிதம்பரம் பிள்ளை போன்றவர்களும் போராடி சுதந்திரத்துக்காக அரும்பாடுபட்டார்கள். இந்தியா முழுவதும் பல்வேறு மக்கள், பல்வேறு தலைவர்கள், தியாகிகள் அத்தனை பேரும் பெற்றுக் கொடுத்த சுதந்திரம் தான் நம்முடைய சுதந்திரம். இவர்கள் எதை நோக்கி பயணித்தார்கள் என்றால், ஜனநாயகமாக நாடு இருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லா உரிமையும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தது. அதை எண்ணித்தான் ஜவஹர்லால் நேரு அவர்கள் வித்தியாசம் பார்க்காமல் எல்லோரையுமே தன்னுடைய மந்திரி சபையிலே இணைத்துக் கொண்டார். அம்பேத்கரை இணைத்துக் கொண்டார், RK Shanmugam செட்டியாரை இணைத்துக் கொண்டார், கிருபாலினியை இணைத்துக் கொண்டார். அத்தனை பெரிய தலைவர்களையும் கட்சி வேறுபாடு இன்றி எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஒரே மதம்தான், எல்லோரும் இந்தியர்கள் தான், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இணைத்து தன்னுடைய நாட்டை ஆள்வதற்காக அவர்கள் ஆட்சி செய்தார். அந்த ஆட்சியை செய்கின்ற பொழுது அவர் முதல் தேர்தல் 1950ஆம் ஆண்டு கொண்டு வருகின்ற பொழுது சம உரிமை நோக்கிலே கொண்டு வந்தார். தேர்தலிலே வாக்குப்பதிவு பண்ணியிருந்தால் மட்டும் போதும், அந்த வாக்குகள் அவர்கள் அளித்தால் மட்டும் போதும் என்று அவர்கள் சிறப்பான முறையிலே செவ்வனே செய்து கொடுத்தார்கள். அந்த முறையை இன்று விட்டுவிட்டார்கள். இன்று கேட்கின்ற முறையெல்லாம் பார்க்கின்றோம் என்றால் மூதாதையர்கள் பெயர் வேண்டும் என்கின்றார்கள், தாய் தந்தையர்களுடைய பெயர் வேண்டும் என்கின்றார்கள். அப்படியே கொடுத்தாலும் கூட அவர்கள் எங்கு வாக்களித்தார்கள் என்பது இன்று படிக்காத மக்கள் எங்கே போவார்கள்? படிக்காத மக்கள் கொடுக்க முடியாது, அவர்கள் நினைவு வைத்துக் கொள்ள முடியாது, அந்த ஓட்டர் லிஸ்டும் அவர்கள்ட்ட எரியாது. அல்லது வெப்சைட்டிலே எடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டாலும் கூட வெப்சைட்டை ஓபன் செய்து பார்ப்பதற்கு படிக்காத மக்களுக்கு எப்படி தெரியும்? ஆகவே வெப்சைட் ஓபன் செய்து கூட அவர்கள் பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். ஆகவே தேர்தல் கமிஷன் சிந்தித்து செயல்பட்டு இதை பழைய முறைக்கே கொண்டு வந்தால்தான் தமிழகத்திலே ஒழுங்கான தேர்தல் நடக்கும் என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுதான் நம்முடைய தேவாங்க சமூக இயக்கத்தினுடைய பணி என்று நான் முன்கூட்டியே சொல்லிக் கொள்கின்றேன். எல்லா மக்களும், தேவாங்க சமூக மக்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். RSS முறியடியுங்கள். BJPக்கு அவர்களுக்கு நல்ல செய்திகளை சொல்லி இந்த ஆட்சியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் பழைய முறையை கையாளுங்கள் என்று நீங்கள் போராட வேண்டும், போரிட்டு சொல்ல வேண்டும். தமிழக அரசு எடுக்கின்ற முடிவுகளுக்கு நீங்கள் காது கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவேதான் சுதந்திரத்தை காப்பாற்றப்பட வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்றப்பட வேண்டும். அதே நேரத்திலே நம்முடைய உரிமைகளை பறிக்கப்படாமல் இருப்பதற்காகவும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் இங்கே சொல்லிக் கொள்கின்றேன். வணக்கம்.
நன்றி, நன்றி தலைவரே. இப்ப வந்து இந்த தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து தமிழகத்தை பொறுத்தவரை 28 கட்சிகள் ஒன்று சேர்ந்து எதிர்த்து தமிழகத்தினுடைய அந்த SIR படிவத்தை எதிர்த்திருக்கிறது. அப்படி என்றால் தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சிகளையும் கூட்டி என்னென்ன அந்த படிவத்தை எப்படி செட்டப் பண்றது, என்னென்ன கேள்வி கேட்கணும், என்னென்ன கேள்வி கேட்கக்கூடாது என்று கலந்து ஆலோசித்து ஏன் முடிவெடுக்கவில்லை என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படி என்றால் இது தன்னிச்சையாக பாரதிய ஜனதா கட்சியின் வழிகாட்டுதல் படி எந்த கட்சியையும் மதிக்காமல் ஜனநாயக உரிமையை அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தராமல் தன்னிச்சையாக செயல்பட்டு தான் வைத்தது சட்டம் என்று செயல்படுவது இப்போ நமக்கே ஜனநாயக உரிமையை பறிபோகின்ற சூழ்நிலை இருக்கிறது. அப்படி என்றால் நம் குழந்தைகள், நம் சந்ததிகள் என்னாகும் அப்படிங்கிற ஐயப்பாடு நிறைய பேருக்கு இருக்கிறது. எனவே படித்து வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், படித்தவர்கள், விவரம் தெரிந்தவர்கள் அவசியம் இது பற்றி உங்கள் மக்கள் கருத்து தெரிவிக்க வேண்டும். மக்கள் புரட்சி உருவாக வேண்டும். நம்மை அடிமையாக்குவதை நாம் தடுத்து நிறுத்தி ஆக வேண்டும். எனவே படித்தவர்கள் இது சம்பந்தமாக உங்களுடைய குரலை பதிவு செய்யுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் என பல கட்சிகளும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள் தலைவரே? உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்கள்.